பறவைகளா பறந்து வந்து இங்கே விழுகுதம்மா.
தத்தினம் தைதை. பவள நிற வாய் பச்சை கிளி, பச்சை கிளி.
அடுகாதோ வார்த்தை வேண்டாம் முனியே.
என்ன வேண்டுமோ கண்ணே, ஏது வேண்டுமோ, ஏந்தி விளையாட குழந்தை அருள வேண்டுமே.
மாதரம்மையே கோர்வக்கொடி கோர்வன் குழந்தை இல்லை இல்லையே ஐயா மங்கை மகளே நல்ல திங்கள் 16.
மாதங்கி எம்இ படிச்சுட்டு இந்த ஆதிமுருகன் வள்ளி கும்மிக்கு ஆசிரியராக இருக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கலை குடும்ப விழாவாக எங்களோட ஆதிமுருகன் வள்ளி கும்மியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து ஐம்பெரும் விழாக்களாக இருக்கிறது. அரங்கேற்ற விழா, விளையாட்டு போட்டி, கலை நிகழ்ச்சிகள் மற்றும் அனைத்தும் நம்ம இதில் வச்சுருக்கோங்க. இது வந்து ஒரு நார்மல் கும்மி ஆட்டமும் இல்லாமல் அதையே அப்பாற்பட்டு குடும்பமாக சேர்ந்து இப்போ வெவ்வேறு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. அதையெல்லாம் ஒரே குடும்பமாக இணைஞ்சு இங்கே வந்து நாங்கள் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கும்மியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு வந்து மெயினாக நாங்கள் அரசு உதவித்தொகை வழங்கும் விழாவாகவும் இருக்கிறது. ஏழை குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் எங்கள் இது சார்பாக ட்ரஸ்ட் சார்பாக ஒரு சிறு அமௌண்ட்டும் அவங்களுக்கு இலவச பயிற்சியும் வந்து நாங்கள் ஆதிமுருகன் வள்ளி கும்மி சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஐம்பெரும் விழாவை சிறப்புமித்த என் அனைத்து குடும்பங்களுக்கும் எனது ஆதிமுருகன் வள்ளி கும்மி சார்பாக வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.